ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடீ சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலேத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னுத் திருப்பாவை பல்பதியம் மின்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியென்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கீழ்வானம் வெள்ளென்று எருமைச் சிறுவீடு மேழ்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளாம் போவான் போகின்றாரே போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோ கோதுகமலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோர் எம்பாவாய். இது எட்டாவது பாசுரம். இங்கே அடியார்கள் குழாங்கள் குழுமி திருவழுந்தூருக்கு மங்களாசாசனம் பண்ணுகின்றபடியான பாசுரம். அடியார் வாழ்வின் அறிவிலா பேகாள் செடியார் வினை அனைத்துந்தீரு முடிவிற் செ செழுந்தூர்தன் எனினும் செய்க செய்கண்மால் எங்களுழுந்தூரத் தன் அணியானாம். அறிவிலா பேய்கள் எம்பெருமானை பற்றுதலில் பக்தி செலுத்துதலை விட்டுவிட்டு இதர விஷயாந்தரங்களிலே விரும்புகின்ற அறிவில்லாத பேய்கள் அடியார்கள் எம்பெருமானுக்கு தொண்டர்களாய் நல்வாழ்ச்சியை அடைந்திருக்கின்ற அடியார்கள். செடியார் செடி போல அடர்ந்து கிடக்கின்ற அந்த வினையானது செடி போல அடர்ந்து கிடக்கின்றது. இந்த வினைகள் தீர முடிவிற் செழுந்தூரத்தான் ரொம்ப மிகவும் தூரத்தில் இருப்பவனாயினும் எனினும் செய்கண்மால் எங்களழுந்தூர் தன் அணியாமே வெகு தூரத்தில் இருக்கின்றதான அந்த அணியாம் அணி அணியவதற்கு நம் நாம் நற்கதி அடைவதற்கு அணியாக இருக்கக்கூடியதான அந்த ஊர், அந்த ஊரை மங்களாசேஷனம் செய்ய வாருங்கோள் என்று பிள்ளை பிள்ளை ஐயங்கார் தன்னுடைய நூற்றி எட்டு thiruppathi அந்தாதியிலே சொல்லியிருக்கிறார். இந்த கீழ்வானம் என்கின்ற பாசுரத்திலே கீழ்வானம் மேல்வானம் இப்படி எடுத்துக்கொள்வோம். மேல்வானம் என்றால் பெருமானுடைய நித்திய விபூதி, கீழ்வானம் என்றால் இங்கே இருக்கக்கூடியதான லீலா விபூதி. இந்த பாசுரத்தில் திருவழுந்தூர் மங்களாசாசனமாகையால் திருமங்கை வாழ் ஆழ் மங்கையாழ்வார் உபகாரராக இருக்கிறார். அந்த உபகார ஸ்மிருதியாலே பரகால திருவ திருவாகரனாகிய திவாகரனாகிய பரகால திவாகரனாகிய சூரியன் லீலா விபூதியிலே அவதரித்ததனால் அஜ்ஞானமாகிய ஆகின்ற இருள் நீங்கும்படியாய் நெஞ்சு நெஞ்சுக்குள்ளே இருக்கும்படியான இருள் நீங்கும்படியான தீபமான ஆயிரம் பாசுரங்களாலே அந்த தீபத்தை வெளிச்சிறப்பு உண்டாக்கியிற்று. வகுலபூஷண பாஸ்கர உதயத்தாலும் எதிராஜ திகா திவாகரத்தாலும் போகாத உள்ளிருள் நீங்கி சேஷியாத பிறவிக்கடல் பற்றி விகசிக்கின்றது போதில் கமலமும் அலர்ந்த மந்திரமும் தானுகந்த ஊரும் அடியார் நனி நனிமாக கலவியின்பமும் வீறு பெற்றது பரகால திவாகர திவாகரோதயத்திலே. அந்த பரகாலன் என்கின்ற திவாகரம் உதயமானதினால் இந்த கீழ்வானம் என்கின்ற லீலா விபூதி அஜ்ஞானம் என்கின்ற இருள் நீங்கி வெள்ளென்று, வெள்ளென்று என்றால் வெளிச்சம் பெற்றது. கீழ்வானம் வெளிச்சம் பெற்றது என்பதற்கு சாதாரணமான அர்த்தம் என்னவென்றால் காலை நாற்காலை என்று சொல்லக்கூடிய அந்த காலை வேளையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே சூரி திவாகரனான சூரியன் உதிக்கும் பொழுது வருகின்ற ஒளி அது எப்படி இருக்கிறது என்றால் நம்முடைய பரகால திவாகரன் பரகால திவாகரனாகிய சூரியன் அவர் மட்டுமா என்றால் அல்ல, எதிராஜ திவாகரன் என்று இவர்கள் இருவரும் சேர்ந்து உதயத்திலே இருப்பதனால் நம்முடைய அஜ்ஞானம் என்கின்ற அந்த இருள் நீங்க பெற்றது. எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான், அறிவீலிகளான சம்சாரிகள் அதை எருமை சிறுவீடு என்கின்றனர். எருமை என்று இங்கே நம்ம ஒவ்வாமை காட்டியிருக்கிறார், ஒற்றுமையை காட்டியிருக்கிறார். ஏனென்றால் மந்த புத்தியுடையது எருமை, மந்த ஒரு தாமச குணத்தை உடையது எருமை, சோம்பி கிடக்கும். அது நடந்து போகும் பொழுதும் கூட ஒரு ஏனோ நடக்கின்றோமே என்று எழுந்து நடந்து போகும். அப்பேற்பட்டது இது குணத்தை உடையதான எருமை. அதே போல தாமசை குணத்தை உடையவர்களான நம் போன்ற இந்த ஜீவாத்மாக்கள் அற்ப சுகமான கைவல்யம் முதலிய சுத்திர புருஷார்த்தங்களை விரும்பி பரவினர். பன்னேர் மொழி ஓங்குப்பை நாள் கண் ஆர் கரும்பின் கழை தின்று வைகி கழுநீரில் மூழ்கி செழுநீர் தடத்தும் மண் ஏந்து இளமேதிகள் வைகும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே என்று பெரிய மொழியில் சொன்னினா போலே, கழை என்றால் கருத்து, கடல் கிடந்த கரும்பே என்றும் அரங்கம் கோயில் கொண்ட கரும்பினை என்றும் சொல்லுகின்றபடி பரம போக்கியமான எம்பெருமானை விட்டு நாம் நம் இப்போ இப்போ இருக்கின்றதான இருப்பிற்கு மட்டும், இப்போது இருக்கின்ற இருப்பிற்கு மட்டும் உண்டானதான வேண்டிய வஸ்துக்களை விரும்பி அந்த வஸ்துகளை அடைவதற்கு பிரயாசைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். மிக்குள்ள பிள்ளைகளாம், பிள்ளைகளும், பிள்ளை என்றால் வைஷ்ணவர்கள், பிள்ளாய் என்பது ஒரு விசேஷணமான சப்தம். அறிவு மிகுந்தவர்களே, பிள்ளைகளே, ஸ்வரூப பிரகாசம் பண்ணி வைக்கும் திருமந்திரத்தை துணையான கொண்டுள்ள பிள்ளைகளே, மிக்குள்ள பிள்ளைகளே, திருமந்திரத்தில் மிகுந்ததாய் அதன் எல்லை நிலமான துவயத்திலே மண்டி கிடக்கின்றவர்களே. இந்த பிள்ளைனாக்கா பிள்ளைன்றது வைஷ்ணவர்கள் அர்த்தம். இந்த வைஷ்ணவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னாக்கா திருமந்திரத்திலே மன்றி கிடக்கின்ற வைஷ்ணவர்கள், திருமந்திரத்தின் அர்த்தத்திலே மன்றி கிடக்கின்ற வைஷ்ணவர்கள். சரி, இதுக்கு மேற்பட்டு சொல்கின்ற மிக்குள்ள பிள்ளைகள் என்றால் திருமந்திரத்தை திருமந்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற பெருமானை பிராட்டியோடு சேர்ந்து அனுபவிக்கின்றதான நாம் செய்யக்கூடிய கைங்கரியத்திற்கு அவனுடைய சரணார விந்தத்திலே சரணௌ சரண சரணௌ சரணௌ சரணம் என்று அவனுடைய திருவடிகளை பிடித்து கொண்டிருக்கின்ற இருப்பையுடையவர்கள். துவயத்தை அனுசந்தித்தல் என்றால் துவயத்தை எப்பொழுதும் உச்சாடனம் செய்து கொண்டிருப்பது எப்படி எனில், திருமந்திரத்தை உச்சாடனம் செய்து கொண்டிருப்பது எப்படி எனில், அதனுடைய அர்த்த விசேஷணங்களை தெரிந்து கொண்டு நாம் உச்சாடனம், மந்திரத்தை அர்த்த விசேஷணங்கள் தெரிந்து கொண்டு அதை அனுசந்திப்பது. சும் வெறுமனே நாம் ஒரு சகசிரநாமம் சொன்னோம், ஒரு சகசிரநாமம் பாராயணம் செய்தோம் என்றால் அதில் பெருமை ஏதும் கிடையாது. அந்த சகசிரநாமத்தின் ஒவ்வொரு குணங்களை கொண்டு போற்றுகின்ற அவனுடைய அந்த நாமத்தை, அந்த குணத்தின் அர்த்தத்தையும் அதனுடைய விசேஷமான உட்பொருட்களையும் கருத்தில் கொண்டு, அந்த நாமத்துக்கு உடையவனையும் நாம் கருத்தில் கொண்டு அதை அனுஷ்டித்தால் இன்னும் ருச்சிகரமாக இருப்புமா போலே வைஷ்ணவர்களாகிய நமக்கு அவனுடைய திரு திருமந்திரத்தையும் துவயத்தையும் அதனுடைய அர்த்தத்தோடையும் அவனையும் மனசிலே இருத்தி கொண்டு உச்சாடனம் பண்ணிக்கொண்டு அதையே போது போதாக போக்கிக் கொண்டிருக்கின்றவர். போகான் போகின்றாரை திருவேங்கட யாத்திரை போல திவ்ய தேச மங்களாசாசனம் பண்ணும் அதையே பயனாக போகின்ற ஸ்ரீ வைஷ்ணவர்கள். போகாமல் காத்து உன்னை முன்னிட்டு போவது ஸ்வரூபம் என உணர்த்தி போகாமல் தடுத்து உன்னை அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இப்படி அர்த்த விசேஷணங்களை அறிந்து கொண்டிருக்கக்கூடியதான பாகவதோத்தமர்கள் அவர்களுடைய விருப்பம் என்னவாக இருக்கும், எப்படி அவர்களுக்கு போது போகும் என்றால், பகவானுடைய திவ்ய தேச குத்திட்ட நிலங்களிலே பிரவர்ணராயிருப்பர். எங்கெல்லாம் பகவான் நிற்கின்றானோ, எழுந்தருளி இருக்கின்றானோ, அர்ச்சையாய் எழுந்தருளி இருக்கின்றானோ, எங்களா எங்களில் எங்கேயெல்லாம் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் மங்களாசாசனம் பண்ணினார்களோ அந்த கோயில்களுக்கெல்லாம் திவ்ய தேச யாத்திரையை போ போ செய்வதே இவர்களுக்கு போதாக போக்கிக் கொண்டிருப்பர். அங்க வெறுமனே போய் நாம் இந்த இவ்வளவு ஊர்களை சேவித்தோம் என்று நூத்தி எட்டு பதியம் படி படிப்பது மட்டுமல்லாமல் அந்த ஊரிலே பெருமாள் எந்த விதமாக எழுந்தருளி இருக்கின்றார், அந்த ஊர் நம்ம அப்படி பார்க்க போனோமே ஆனால் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் நம்மால் இருந்து அனுபவிக்க இயலா. அங்கே போய் இருக்க வேண்டும், அந்த பெருமானுடைய பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும், ஸ்தலத்தின் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும், அங்கே எந்த கிரமத்திலே பெருமாளுக்கு உற்சவங்கள் கொண்டாடுகிறார்கள் என்பதை பார்த்து அனுபவிக்க வேண்டும். ஒரு வருட காலம் உற்சவத்தை பார்த்து அனுபவிக்க வேண்டும். அதுதான் திவ்ய தேச யாத்திரை. கூவுவான் உன்னை கூவுகையாய் ஏ பயனாக, கூவுகையே என்றால் உன்னை பற்றி சொல்லிக் கொண்டிருப்பதையே, உன்னை பற்றி பேசிக்கொண்டிருப்பதையே, உன்னை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பதையே, நாராயணா ranga அரங்கா அரங்கா என்று எப்பொழுதும் தியானித்துக் கொண்டிரு கூப்பிட்டு கொண்டே இருப்பதையே கூவுவானதே பயனாக ஒரு வா பாகவதன் துவண்டு நிற்கின்றான், வாசலிலே தூ துவண்டு நிற்கையே பயனாக என்று வந்து நின்றோம், உன் வாசலிலே வந்து நிற்கின்றோம், கூவுவான் வந்து நின்றோம். எப்படி பாகவதோத்தமர்கள் அடிய அடியவர்கள் எல்லோரும் ஆச்சாரியர்கள் எல்லோரும் பகவானுடைய நாமத்தையே பாடிக்கொண்டு பாடிக்கொண்டு அவனுடைய கோயிலின் வாசலில் வந்து நின்றார்களோ அப்படி வந்து நிற்கின்றோம். கோது களமுடைய பாவாய், பாவாய் கடிமாமலர் பாவையாக பெரிய பிராட்டியோடு வந்த பண்பினை உடைய பாகவதர். பெரிய பிராட்டி ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருப்பது நம்முடைய ஸ்வயம் பெரிய பிராட்டியே. அவளே பிரதம பாகவதோத்தமராக இருந்து நம்முடைய பெருமானுக்கு எப்படியெல்லாம் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதை காட்டுகிறாள். அப்போ இந்த பாகவதோத்தமராக இருக்க வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? அவனுடைய அடியார்களாக இருக்க வேண்டும் எனில் அவனும் அவளும் இருக்கும்படியான சேர்த்தியிலே அவள் என்னென்ன கைங்கரியம் எப்படியெல்லாம் எந்தெந்த குணத்தையெல்லாம் உடையவளாக இருக்கின்றாளோ இங்கே கைங்கரியம் முக்கியமல்ல, குணம் முதலில் முக்கியம். மற்றவரை சீ என்று எண்ணாதே குணம் முதலில் முக்கியம். அது கோதுகளம் உடைய உடைய பாவாய் அனன்யார்ஹ சேஷத்வ அனன்ய சரணத்வ அனன்ய போக்யத்வ வதேகதாரியத்வ சம்ஸ்லேஷ்வ தாரகத்வ விசேஷ விஸ்லேஷ அதாரகத்வ ரூபமான பண்புகளை உடைய பாகவதர்கள். அனன்யார்ஹத சேஷத்துவம், அனன்ய சரணத்துவம், அனன்ய போக்யத்துவம், வதேகதாரியத்துவம், சம்ஸ்லேஷ் சம்ஸ்லேஷ்வே தாரகத்துவம், விஸ்லேஷ அனா அதாகரத்துவம் என்று இப்படியான பண்புகளை சொல்லிக்கொண்டே போகிறார். அதுவும் யாருக்கு என்றால் பெரிய பிராட்டிக்கு. அப் அந்த பண்புகள் அனைத்தையும் இந்த பாவ பாகவதர்கள் பெற்றிருக்கின்றனர். களமுடைய பாவாய் ஞானம், பக்தி, வைராக்கியம் ஆகிய அணிகலன்கள். களம் என்றால் இங்கே அணிகலன்களை உடைய பாகவதர்களே. பட்டகம் சூடகமாவன பரவாவர குருக்கள் பூட்டும் ஆத்மபூஷணங்கள். இந்த பூஷணங்கள் என்றால் என் அணிகலன்கள் என்றால் வெளித்தோற்ற அணிகலன்கள் அல்ல. இந்த ஓட்டை மாடத்திற்கு நாம் பூணுகின்ற அணிகலன்கள் அல்ல. ஓட்டை மாடம் என்றால் இந்த தேகம், இந்த தேவ தேகம் எப்படி என்றால் பெரிய கோட்டை, ஒன்பது வாசல் கொண்ட பெரிய கோட்டை. இது ஒன்பது கோட்டை இருக்கின்ற வெறும் ஓட்டை மாடம், அது உளுத்து போய் கீழே விழக்கூடியதான மாடம். அதற்கு பூட்ட வேண்டிய ஆபரணங்கள் அல்ல இது. இந்த ஜீவாத்மா என்கின்ற வஸ்துவுக்கு ஞானம், பக்தி, வைராக்கியம் ஆகியவை எப்படி இருக்கு என்றால் பாடகம், சூடகம் என்று பலவிதமான ஆபரணங்களாக பூட்டிக் கொண்டிருக்கின்றோம் நாம். கோதுகலமுடைய பாவாய் யத்ன பலித்வங்கள் அத்தலைக்கே என்று குதூகலமாய் இருக்கும் பாகவதரே, எத எழுந்திராய், உணர்ந்து எங்கள் குழுவில் வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். இப்படி ஞான பக்தி வைராகத்தோடே இருக்கக்கூடியவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றனர். உணர்ந்து யத்ன பலித்வங்கள் அத்தலைக்கே என்று குதூகலத்தை உணர்ந்து கொண்டு எங்களுடைய கோஷ்டியிலே வந்து சேருங்கள். சேர்ந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் பல்லாண்டு பாடுவதையே பயனாக கொள்ளுங்கள். பரமபதம் போனாலும் பல்லாண்டு பாடுவதை நாம் நிறுத்தக்கூடாது. அங்கேயும் நாம் பல்லாண்டுதான் ஓத வேண்டும். பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே என்பது போல அங்கேயும் பல்லாண்டு. மாவாய் பிளந்தாரை மல்லரை மாட்டிய கேசியை வாய்ப்பிளந்து அழித்து கும்பம் மிகு மதவேழம் குலைய கொம்பு பறித்து மழவிடை அடர்ந்த குரவை கோத்து வம்பு அவிழும் மலர் குழலாய் ஆய்ச்சி வைத்த தயிர்வண்ணை உண்டு உகந்த மாயோன் கண்மின் செம்பவளம் மரகதம் நல்முத்தம் காட்ட திகழும் பூகம் கதலி பல வளம் மிக்கு எங்கும் அப்பொன்மதில் பொழில் புடை சூழ்ந்த அழகு ஆர் செல்வந்து அணி அழுந்தூர் நின்ற உகந்த அமரர்கோனே என்று பெரிய திருமொழி. இந்த மத ஆணையை அவன் அடக்கி, இந்த ஆய்ச்சியர்கள் எல்லா மத அதை அடக்கி, அந்த குவலையா பீட்டம் என்று மத யானையினுடைய தூமணி மாடத்து சுற்றும் தூபம் கமிழ துயிலினை கண் வளரும் எந்த துயிலினை அது என்றால் குவலையா பீடம் என்கின்ற யானையின் தந்தத்தினாலே பண்ணப்பட்ட அவனுடைய கட்டில். மத்தென்ற பஞ்ச சயனத்தின் மீதேறின்னுட்டு வர போற பாசுரங்களிலே சொல்றாலோ இல்லையா, அது எதனால் பண்ணப்பட்ட கட்டில்? குவலையா பீடம் என்கின்ற யானையின் கால்களாலே கட்டப்பட்டிருக்கின்ற கட்டில். அப்பன்னா அந்த யானை வந்து அவ்வளவு பெரிய யானையா இருக்குமா, அவ்வளவு மதத்தோடே கூடிய யானையா இருந்ததா? அதை இந்த சின்ன குழந்தையா போய் அப்படி எட்டி உதைக்கிறான், பந்து எட்டி விளையாடுற மாதிரி. அது மட்டும் இல்லாம வம்பழும் மலர் குழலால் ஆய்ச்சி வைத்த தயிர் வெண்ணெய் உண்டு மாயோன் அப்படிங்கிறார். இவன் போய் களவு செய்து உண்ட அந்த வெண்ணெய்கள், இவன் வந்து களவு செய்து உண்டால் அதற்கும் அவர்கள் வம்பிழுப்பர். ஆய்ச்சிமார்கள் எல்லோரும் இவன் போய் களவு செய்து உண்டு விட்டால் வம்பிழுப்பர், வரவில்லை என்றால் அழுவர். அப்பேற்பட்ட ஒரு சேஷ்டிதங்களும் அப்பேற்பட்டதான ஒரு பண்பையும் உடையவன் அவன். அவனுடைய கீர்த்தி அப்பேற்பட்டது. அவன் எப்பேற்பட்டவன் என்றால் மாயன். ஏதோ மந்திரம் போட்டுட்டான். வந்து போய் போய் சாப்பிட்டாலும் இதுகள் அழர்ந்துகள், வந்து சாப்பிடாம இருந்தாலும் ஐயையோ வெச்ச பால் வெச்சபடியே இருக்கே, இன்னும் krishna வந்து சாப்பிடலையே, krishna வந்து சாப்பிடலையேன்னுட்டு அதுங்களெல்லாம் வருத்தப்பட்டுன்னு உட்காந்துருக்குங்க. யசோதைகிட்ட போய் நீ என்ன சொன்ன கிருஷ்ணனை, இன்னைக்கு எங்க ஆத்துக்கு வரவே இல்லையே கிருஷ்ணன்னு பித்து பிடிச்சு அலைஞ்ச பித்து குழிகளா இருந்தது. என்னமோ இவன் பண்ணிட்டான் மாயம், மாயன் ஏதோ ஒரு மாயம் பண்ணி விட்டான். அப்பேற்பட்ட செம்பவளம் மரகதம் நல்முத்தம் என்று இவைகள் அனைத்தும் இருக்கின்ற பொன்மதில், இதெல்லாத்தையும் அங்கங்க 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 பதிச்சு வச்சிருக்கிறதான பெரிய மதிலையுடைய பொன் மதிலையுடையதான அழுந்தூர் என்கின்ற ஊரிலே குடிக்கொண்டிருக்கின்ற நாயகனே, ஊடு ஏறு கஞ்சனோடு மல்லும் வில்லும் ஓன்கரியும் உருள் சகடும் உடைய செற்ற என்று பெரியதொரு அணி அழுந்தூர் நின்று உகந்த அமரர் கோவே என்று அந்த பா ஊடு ஏறு பாசுரத்தில் சொல்கின்றார் போல, இப்படியெல்லாம் மாவாய் பிளந்தானைன்னுட்டு அவனுடைய சேஷ்டிதங்களுக்கெல்லாம் சொல்லப்பட்டதான பாசுரங்கள். தேவ் தேவ தேவதி தேவனை, தேவாதி தேவனை, அயர்வரும் அமரர்க்கு அதிபதி ஆனவனை, தேவாதி தேவனை, ஆம மருவி நிறைமைத்த அமரர் கோமான். இதுவும் திருநெடுந்தாண்டகத்துல வரக்கூடிய அழுந்தூர் பாசுரம். பன்றி ஆய் மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்து உண்டு உமிழ்ந்த பரமன் தன்னை அன்று அமரர்க்கு அதிபதியும் அயனும் சேயும் அடிபணிய அணி அழுந்தூர் நின்ற கோவை ஆமருவி நிறைமெய்தவனாகிய கண்ணனை சென்று திவ்ய தேசங்கள் தேச பிரா பிராவண்யத்தாலே சென்று, அந்த திவ்ய தேசத்துடைய பெருமையாலே சென்று சேவிக்கணும். சென்று சேவித்தால் மங்களா சேவித்தல் என்றால் என்ன? அவனுக்கு மங்களாசாசனம் பண்ணுகை. அப்படி மங்களாசாசனம் பண்ணு பண்ணினால் நாம் திவ்ய தேச அனுபவம் பெற்ற நாம் தாரகம் போஷகம் போக்யம் எல்லாமே அந்த பெருமாள் இருக்கக்கூடிய இந்த வைஷ்ணவர்கள் ஆ ஆ என்று ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய், ஐயோ ஐயோ என்று விசாரித்து அருள் அருளுகிறானாம். நம்மாலே பேரு என்று நம் கை பார்த்திருக்கும் அவர்கள் நாம் இருந்த இடத்திற்கு இங்கே வந்திருக்கிறார்களே, ஐயோ குழந்தை அங்கேந்து ஓடி வந்தது பாரு நம்மளை பாக்கறதுக்கு அப்படின்னுட்டு அவன் நினைத்து ஆ ஆ என்று ஆ ஆன்னாக்கா ஐயோ ஐயோ என்று அவன் நமக்கு அருளுகிறான். அவனுக்கு அப்படி பதைக்கிறதான், தாழலையாம் நம்ம இது பண்ணதுக்கே. கோ ஆனார் மடிய கொலை ஆர் மழுகொண்டு அருளும் முழுவா வானவனை முழுநீ வண்ணனை அடியார்க்கு ஆ ஆ என்று இறங்கி தென்னழுந் அழுந்தையில் மன்னி நின்ற தேவாதி தேவனை யான் கண்டு கொண்டு திளைத்தேன். இவர் சொல்ற ஆ ஐயோ ஐயோன்னுட்டு ஆஹ் வந்து அவன் பதச்ச மனசெல்லாம் பதபதைக்க ஓடி வந்து இந்த அடியவரை ரட்சிக்கிறானே, அவனை பார்த்து நான் கண்டு கொண்டு திளைத்தேன். அந்த அழுந்தூரில் இருக்கக்கூடிய மாயவன் இருக்கானே, அவன் இவ்வளவோ சேஷ்டிதங்கள் எல்லாம் பண்றான். அவன் வந்து நம்மளை ரட்சிக்கக்கூடிய பெரிய தலைவனா இருந்த போதிலும் அவன் நம்மளை பார்த்த பிடிச்ச உடனே பித்து பிடித்தவன் போல் ஓடி வருகிறானா. குழந்தை ஓடி வருதே, குழந்தை ஓடி வருதே என்று. கோ ஆய் புனிதா புல்கொடியாய் நெடுமாலே நீ வாய் நாகனையில் துயில்வானே திருமாலே இனி செய்வது ஒன்று அறியேன் ஆ ஆ என்று அடியேற்கு இறை இறங்காய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. இது பெரியது, இது பெரிய மொழி. இந்த ஆ ஆ என்பதற்கு இதே வந் இதே வாக்கியத்தை பிரயோகித்திருக்கின்றனர் மற்ற ஆழ்வார்கள். அதற்காக எடுத்துக்காட்டப்பட்ட இந்த இரண்டு பாசுரங்கள். இந்த ஒரே பேசிற்றே பேசும் ஏககண்டர்கள் என்று ஆழ்வார்களை சொல்லுவார்கள். அவர்கள் எல்லோரும் ஒரே விதமாக தான் பேசுவார்கள். ஒருத்தர் பேசியது இன்னொருத்தருக்கு தெரியாது. ஒருத்தர் இருந்த காலகட்டத்தில் இன்னொருவர் இல்லை. ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுதும் அவர்கள் அனைவரும் ஒரே விதமாக பேசியிருப்பர். அதுதான் பேசிற்றே பேசும் ஏககண்டர்கள், ஒரே குரல் வளையை உடையவர்கள் போலே அப்படின்னுட்டு. இது அழுந்தூருடைய பாசுரம். மேலே ஒன்பதா எட்டாவது பாசுரம் பார்ப்போம். மேலே ஒன்பதாவது பாசுரம், மன்னிக்கவும், மேலே ஒன்பதாவது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.